சிவபுராணத்தின் ஒளி. திருவண்ணாமலை அருகே ஒரு சிறிய கிராமத்தில் மாறன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கை முழுவதும் கவலைகளாலும் கோபத்தாலும் நிறைந்திருந்தது. என் வாழ்க்கையில் அமைதி என்றே இல்லை என்று அவன் தினமும் புலம்புவான். ஒரு நாள் கோயிலில் முதிய சிவபக்தர் ஒருவர் சிவபுராணம் பாடிக்கொண்டிருந்தார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அந்த வரிகள் மாறனின் மனதை அறியாமலே தொட்டன. இதில் என்ன சக்தி இருக்கிறது என்று எண்ணிய மாறன் தினமும் ஒருமுறை சிவபுராணம் படிக்கத் தொடங்கினான். ஆரம்பத்தில் சொற்கள் மட்டும் கேட்டன. நாட்கள் சென்றபோது அதிலுள்ள பொருள் அவன் உள்ளத்தில் ஒளி போல் பதிந்தது. அகந்தையை விடு, அன்பை வளர்த்து சிவனில் சரணடை. மெதுவாக மாறனின் கோபம் குறைந்தது. அவன் பிறரை புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். வாழ்க்கை மாறவில்லை, ஆனால் வாழ்க்கையை பார்க்கும் அவன் பார்வை மாறியது. ஒரு நாள் அவன் சிரித்தபடி சொன்னான், சிவபுராணம் என்னை மாற்றவில்லை, என்னுள்ளிருந்த சிவத்தை என்னிடம் அறிமுகப்படுத்தியது. அன்று முதல் அவன் வாழ்க்கை ஒரு அமைதியான சிவ பாடலாக மாறியது.